முஸ்லீம்ங்களுக்கு இந்துங்க தமிழ் இந்து ஒன்றுமே கிடையாது. எல்லா மதமும் ஒன்று தான் இருக்கு. எல்லாம் சமாதானம். எல்லாம் வசதியாக இருக்காங்க பிள்ளைங்க. நான் யாரையும் நம்பலை. என் ஐயாவை தான் நான் நினைக்கிறேன். எங்கள் ஐயாவை தான் நான் நினைக்கிறேன். யாரையும் நினைக்கல. மனசு சரியில்லை எனக்கு. இங்கே வந்தால் மனசு சரியாக போகுது. சாயந்தரம் 6 மணி 7 மணி 8 மணி வரைக்கும் கூட இருக்குது இங்கே. பணம் காசு பசி சாப்பிட நான் வரல. நான் நோன்பு வச்சுன்னு தான் இங்கே வரேன். நோன்பு வச்சுன்னு தான் வரேன். கேளுங்க, யார் வேணா கேளுங்க. கோயிலை என் மனசுலேயே கட்டியிருக்கேன். குரானும் இருக்கு, அல்லாவும் இருக்காரு. இருந்தாலும் அவரு ஜாதி மதம் பார்க்கல. மனுஷன் தான் கோயில் கட்டிட்டேன். நீங்க கட்ட போறீங்க, நான் கட்டிட்டேன். எப்போ கட்டிட்டேன். நல்லா என்னை கவனிப்பாங்க. வந்தோடனே இங்கே போடணுமா, இப்படி உட்காருமா, இப்படி சாப்பிடணுமா, தண்ணி எடுத்து கொடுப்பாங்க, கஞ்சி எடுத்து கையில் தருவாங்க. நோன்பு வச்சு பொய்யெல்லாம் சொல்லக்கூடாதுயா. எல்லாமே நல்லவங்க தான். என்ன எந்த நேரம் பசி ஆத்துரு புண்ணியமாயா அவரு. அவரே தர்ம கர்த்தா அவரு. அவர் மாதிரி மனுஷன் உலகத்துல மறுபடியும் இருப்பானான்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அவங்க புள்ள மனசுல இருந்தாலும் இருக்கலாம். நீங்க தோத்துட்டேன்னு நினைக்கிறீங்க, அவர் வெற்றி தான் பார்த்தாரு. நம்ம நினைக்கிறது அவர் தோத்துட்டாரு, அவர் தோத்துட்டாரு. அவர் எதுலயும் தோக்கல, எல்லாத்துலயும் அவர் ஜெயிச்சாரு. ஜெயிச்சு காட்டினாரு. சிங்கம் போல ஜெயிச்சாரு. அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க ஜெயிச்சு காட்டணும். அன்னைக்கு நான் செத்தணும். அதுதான் என்னோட ஆசை. கடவுள் இருக்காரு, இல்லைன்னு சொல்ல. அல்லாஹ் இருக்காரு, அல்லாஹ் இல்லைன்னு சொல்ல நான். அல்லாஹ் இருக்காரு. எனக்கு ஜாதி மதம் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் எந்த ஜாதியும் பிரிச்சு பார்க்கல. எல்லாம் ஒரே மதம் தான், ஒரே ஜாதி தான். உலகத்துல ஜாதி மதம் பேதகம் ஒண்ணுமே பார்க்கல. கடவுளை அப்படி படிக்கல.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
அங்க வந்து வண்ணார்பேட்டைலாம் வரோங்க. ஆர்கே நகர், அதான் பென்சில் பேட்டை ஆர்கே நகர்லேருந்து வரேன். மனு சார் கூட அங்கே நின்னாரு, தோத்துட்டாரு. மனு கூட இருப்பார், அங்கே தான் இருப்பாங்க.
நீங்க டெய்லியும் வந்து கேப்டன் நினைவகத்துல வந்து
டெய்லியும் நான் அவர் செத்ததுலேருந்து நான் எப்போ சாவேண்டியோ டைப் விஜயகாந்த் ஜெயிக்கணும், பசங்க ஜெயிக்கணும், அன்னைக்கு நான் சாகணும். என்னோட உறுதி நான் சொல்கிறேன். என் வயசுக்கு நான் ஓதுற குரானுக்கும் நான் நம்பிக்கை வச்சு அல்லாவுக்கும் நான் நன்றி நன்றி சொல்கிறேன். 7 கோடி மக்களுக்கும் நன்றி சொல்கிறேன். என்னோட நன்றி.
வெற்றியோட இருப்பாங்க. எல்லாம் சிங்கத்தை தான் பெற்று விட்டு போயிருக்காங்க. நான் நோன்பே இருக்கக்கூடாது, நான் கண்ணை ஆப்ரேஷன் பண்ணவோம், மாத்திரை சாப்பிடணும், எல்லா பசங்க நோன்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எனக்காக எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. விஜயகாந்த்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த்னா. அவர் செத்ததெல்லாம் நான் டெய்லியே அவருக்கு தேவையான சாப்பாடு என்னால் முடிஞ்சது ஒரு 5 பேருக்கு 20 பேருக்காவது வாங்கி கொடுத்துட்டே இருக்கேன். அவர் பேரில் ஜக்காத் கொடுத்த மாதிரி நோம்பு மாசத்துல நான் கொடுத்த மாதிரி கொடுக்குறேன். நான் நோன்பு இருக்கேன், என்னோட 10 நோன்பு என்னால் முடிஞ்சு இருக்கேன். குரானும் படிக்கிறேன், 5 வேளை தொழுதுறேன். எனக்கு 77 வயசாகுது.
இது ரம்ஜான் டைம், நோம்பு டைம், எல்லாம் வீட்டில் இருப்பாங்க.
ஆமாய்யா,
நீங்க வந்து நோம்பு இருந்தாலும் இங்க வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் பண்ணிட்டு தான் போவேன் எப்பவுமே. அவர் செத்ததில்லை, நான் அதை செத்ததெல்லாம் நான் வந்துட்டு தான் இருக்கேன். நான்
இல்ல, நோம்பு இருந்தாலும் இங்க வந்து
வந்து பார்த்துட்டு தான் போவேன். நோன்பு இங்கே விடுவேன். எனக்கு கஞ்சி தருவாங்க, எனக்கு எல்லாமே இங்கே தருவாங்க. தண்ணி வசதி வரைக்கும் எனக்கு எல்லாமே நல்லா கவனிப்பாங்க.
காலைல எத்தனை மணிக்கு இங்க வரீங்க?
காலையில் நான் 2-3 மணி ஆகிடும், 4 மணி எப்படி நான் வந்துடுவேன். நான் சீக்கிரம் வந்து இங்கே தொழுதுட்டு உக்காந்துருவேன், குரான் ஓதும். எனக்கு பஸ்ஸு ப்ராப்ளம், பசங்க யாருன்னா சொன்னால் ஆட்டோவில் எடுத்துகிட்டு வந்து விட்டுவாங்க. இல்லை ஒரு வேளை நானே ஆட்டோவில் வர்றதுக்கு 500 ரூபா, போகிறதுக்கு 500 ரூபா வாங்கிடுவாங்க, கொடுத்துருவேன். எனக்கு விஜயகாந்த் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன், கோடியான கோடிங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
இந்த இடத்துல தியானம் பண்ணும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கு?
நல்லா இருக்குயா எனக்கு. இங்கே வந்தால் தான் எனக்கு நல்லா இருக்குயா. நான் நோன்பு என்னால் இயல கூட முடியாது. இவர் என்னைக்கு இறந்தாரு நான் கேள்விப்பட்டேனோ அதெல்லாம் நான் எவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்கிறேன் வீட்டிலே கேளுங்க சொல்லுவாங்க. எந்த நேரம் விஜயகாந்த் பாட்டை போட்டுருக்கிற, விஜயகாந்தே நீ நினச்சினுக்கிற, நீ இப்போ அங்கேயே இருந்துருன்னு கூட சொல்கிறாங்க ஊரில், எங்கள் வீட்டிலே சொல்கிறாங்க. இப்போ என் பேரன் வருவாங்க பாருங்க, என்ன சொல்லுவான், சரியா சாப்பிட்றது கிடையாது, வெறியும் ஒரு பாட்டு அவர் இது தொழுதுற நேரம் தான், மீதி நேரம்லாம் விஜயகாந்த் தான். எனக்கு அவர் ஃபஸ்ட்டு படத்துலன்னா லாஸ்ட் வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் விஜயகாந்த் படம், என் ராஜா படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் புள்ளியோட படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. யாரோட தயவுலையும் நான் வாழல, ஆண்டவரோட தைரியத்தில் தான் நான் வாழ்றேன். வீட்டான இருக்கிறவங்களையும் வந்து விசாரிங்க, யார் தைரியத்தில் நான் வாழல. எந்த புள்ளியும் எந்த பொண்ணும் யாருமே எனக்கு சோறு போடல. எனக்கு 8 பசங்க இருக்காங்க, 4 பொண்ணு 4 புள்ள, 23 பேரம் பேத்தி இருக்காங்க, 23 எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. நான் யார் வீட்டுக்கும் போகல, தனிமையிலே இப்படியே தான் இருக்கேன். அவர் 2 வாட்டி ஊர்வலம் காஞ்சிபுரம் போயிருக்கேன், மதுரை போயிருக்கேன், தேனி போயிருக்கேன், வேலூர் போயிருக்கேன், எல்லா ஊருக்கு போயிருக்கேன். இவர் கட்சி பற்றி இவர் கட்சி தலைவர் உங்களை போயிருக்கேன், ஊர்களெல்லாம் போயிருக்கேன். விஜயகாந்த்க்கு நான் மாலையெல்லாம் போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த்.
பொண்ணு நல்லா பாத்துக்கிறாங்களா உங்களை?
ஆ,
பசங்க பொண்ணுங்க நல்லா பாத்துக்கிறாங்களா?
என்னை யாருமே பார்க்கறது கிடையாது. நான் என்னமோ நான் கஷ்டப்படுறேனோ என்ன செய்யணும், நான் சாப்பிட்றேன் தனியாக. இந்த விதவை பணம் வரும், இந்த 1000 ரூபாய், அவ்வளோதான். வேற எந்த வருமானம் எந்த புள்ளி எனக்கு எதுவுமே தர்றது கிடையாது.
2 பேர்ல ஒண்ணு கூட உங்களை பார்க்கல.
ஒருத்தரும் என்னை பார்க்கறது கிடையாது. ரெண்டு பொண்ணுங்க ரொம்ப வறுமையில புருஷன் செத்து போய் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அதுங்க ரெண்டும், அதுங்களையும் நான் என்னையும் கவனிக்கும், நானும் அதுங்கிட்ட போவேன், அவ்வளோதான். யார் தெய்வம் எனக்கு இல்லை. எல்லாம் நல்லா பசங்க எல்லாம் நல்லா வசதி நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் குறைச்சி இல்லை. பசங்க ஆம்பளை பசங்க நல்லா இருக்காங்க, பொம்பளை பசங்க எல்லாம் கொஞ்சம் அப்படி அப்படி இருக்காங்க. டெய்லி சம்பாதிச்சா சாப்பிடலாம் அப்படிதான் இருக்காங்க.
இல்ல, எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. அப்படியே உங்களை கவனிக்க மாட்டாங்க.
அவங்க கவனிக்க மாட்டாங்க. அவங்கள அது சொல்லக்கூடாது, இருக்கட்டும், நல்லா இருக்கும்.
எல்லாம் இங்கதான் இருக்காங்களா? சென்னையில தான் இருக்காங்களா?
சென்னையில ஒருத்தன் இருக்கான், பெங்களூர்ல ஒருத்தன் இருக்கான், கோயம்புத்தூர்ல ஒருத்தன் இருக்கான். எல்லாம் எல்லா நடிகருக்கும் தெரியும் கூட இருக்கலாம்.
உங்களோட வாழ்வாதாரம் வந்து இந்த 1000 ரூபாய் நம்பி தான் இருக்கு.
ஆமா, இதுல ஒரு பையன் இப்போ எது எல்லாம் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அது வந்து இப்போ வந்து 10 மாசம் ஆச்சு என் மூஞ்ச பார்த்து. எனக்கு இங்க வந்தா நிம்மதியா இருக்கேன் ஐயா. பசி எடுக்கல, எனக்கு எதுவுமே எடுக்கல. 4:30 மணிக்கு நான் சாப்பிட்டேன். தயிர் சாப்பாடு கொஞ்சம் 4 மணிக்கு சாப்பிட்டேன்.
காலையிலையா?
4:30 மணிக்கு காலையில, விடிகால 4:30 மணிக்கு.
காலையில
5 மணிக்கெல்லாம் எல்லாம் முடிஞ்சிடணும். ஓது நமாஸ் அதான் ஓதுறதுக்கு முன்ன நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம எல்லாம் அந்த 4 மணிக்கு கொஞ்சம் தயிர் சாதம் சாப்பிட்டேன், அவ்வளோதான். தண்ணி எச்ச கூட நம்ம முழுங்கக்கூடாது. எச்ச கூட எங்களுக்கு போடுறதில்ல, வாய்ப்பு இல்லை. அது நோன்பு இல்லை. நான் இவருக்காக நான் நோன்பு இருக்கேன், விஜயகாந்துக்காக நோன்பு இருக்கேன். எல்லாம் நினைக்கிறாங்க, விஜய் இவ்வளோ நாள் நோன்பு எடுக்கலையம்மா, வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு, இப்போ ஏன் எடுக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. என் பிள்ளை இருக்காரு, நான் எடுக்கிறேன்.
உங்களுக்கு எத்தனை வயசாகுது?
யாருக்கு? எனக்குங்கல்ல 87.
80 வயசு நீங்க நோம்பு இருக்கீங்க.
நல்லா இருக்கு. இன்னைக்கு நல்லா கேவுரு மாவு களி தான் சாப்பிட்றேன். வீட்டில் அரைக்கிற அம்மியில தான் அரிசி சாப்பிட்றேன். தனிமையில இருக்கேன், யாருக்கிட்டையும் இல்லை, தனிமையில வாழ்கிறேன்.
இப்ப வந்து ஈவினிங் வந்து நோன்பு இருக்கீங்க சாயந்தரம் சாப்பிட்டு தான் நோன்பு நீங்க கழிக்கிறீங்க.
இங்கேருந்து கழிப்பேன். தண்ணி ஊற்றி தருவாங்க, தண்ணி வாங்கிக்குவேன். நானும் ஒரு பாட்டில் எடுத்துருவேன், ஒசு பண்ணுவேன். ரோஸா எடுத்து நோம்பு திறந்துட்டு போயிடுவேன்.
மக்கள் வந்து இந்த நினைவிடத்தை ஒரு கோயிலா கொண்டாடுறாங்க, கோயிலா நினைச்சு வழிபடுறாங்க.
நான் கேப்டனை எப்பவுமே நாங்கள் கோயில் மட்டும் இல்லை, என் பிள்ளைகள் எல்லாருக்குமே கேப்டன் பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். முஸ்லீம்களுக்கு இந்துங்க, தமிழ் இந்து ஒன்றுமே கிடையாது, எல்லா மதமும் ஒன்று தான் இருக்கேன், எல்லாம் சம்மதம் தான். மனசு சரியில்லை எனக்கு. இங்கே வந்தால் மனசு சரியாக போகுது. சாயந்தரம் 6 மணி 7 மணி 8 மணி வரைக்கும் கூட இருக்குவேன் இங்கே. அண்டனா 8 மணி கூட இருப்பேன். என் இஷ்டம், எப்போனாலையும் போவேன். எனக்கு நல்லா கவனிப்பாங்கங்க, நல்லா கவனிப்பாங்க, எல்லாமே நல்லா பார்ப்பாங்க. எனக்கு மரியாதையும் கொடுப்பாங்க, என் வயசுக்கு மரியாதை தராங்க. பணம் காசு பசி சாப்பிட நான் வரல. நான் நோன்பு வச்சுன்னு தான் இங்கே வரேன், நோன்பு வச்சுன்னு தான் வரேன். கேளுங்க, யார் வேணா கேளுங்க. நான் நோன்பு வச்சுட்டு தான் வரேன். நான் யாரு ஐயாக்காக நான் மனசார செய்யறது இதெல்லாம். பணம் காசு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். மனசுதான் காரணம், அவ்வளோதான். அம்மாவை பார்க்கலான்றேன், பார்க்கவும் முடியல. வர்ற நேரத்தில் டைமும் கிடைக்கல எனக்கு. அந்த மாதிரி வாழ்றேன் ஐயா. அம்மாவை பார்த்துட்டு நான் ஒரு வாட்டி எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷப்படும் ஐயா. அம்மாவை பார்க்கணும்.
நீங்க தினமும் வரீங்க, தினமும் மக்கள் வந்துட்டு இருக்காங்க, எதனால வராங்க?
எல்லாம் அவரோட, எல்லாம் அவரு ஒரு நம்பிக்கை தான் ஐயா. அவர் தெய்வத்துக்கு பிரிவன் ஐயா. அவங்க அவர் ஒரு தெய்வம் மாதிரி தான் ஐயா. நீங்க எல்லாம் கல்லை வச்சு கூட சாமின்னு கும்பிடுங்க, அவர் படத்தை வச்சு தெய்வம்னு கும்பிடுறாங்க ரொம்ப பேர். நான் வந்து என் மனசுலயே கோயில் கட்டியிருக்கேன், கோயிலை என் மனசுலயே கட்டியிருக்கேன். குரானும் இருக்கு, எல்லாம் இருக்காரு. இருந்தாலும் அவரு ஜாதி மதம் பார்க்கல, மனுஷன் தான் கோயில் கட்டிட்டேன். நீங்க கட்ட போறீங்க, நான் கட்டிட்டேன், எப்போ கட்டிட்டேன். ஆமா ஐயா, என் பசங்க எல்லாம் அதான் சொல்லிட்டாங்க. நான் வேணுமோ வேணாமான்னா எல்லாம் நிப்பா, ஒருத்தன் எடுத்து வரணும், இதை எடுத்து வந்து கொடுக்குறான்னு இருக்கான். நான் வரேன், நீ போயா அழாத, ஒரு ஒருத்தர் ஒரு நாளைக்கு எடுத்து வந்து தரோம், நோம்பு தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். ஒரு பையன் வருவான். எல்லாம் வசதியா இருக்காங்க பிள்ளைங்க. நான் யாரையும் நம்பல, என் ஐயாவை தான் நான் நினைக்கிறேன், எங்க ஐயாவை தான் நான் நினைக்கிறேன், யாரையும் நினைக்கல.
டெய்லி வரீங்கல்ல, இங்க இருக்க நம்ம தொண்டர்கள் ஏதாவது சொல்றாங்களா?
டெய்லி வரேங்க.
உங்களுக்கு நல்லா ஆதரவு கொடுக்குறாங்களா, சப்போர்ட் பண்றாங்களா?
எனக்கெல்லாம் நல்லா தராங்கய்யா, எனக்கு எல்லாம் நல்லா அம்மா சொல்றாங்களோ என்னவோ தெரியல, என்னை நல்லா கவனிப்பு, எனக்கு எல்லாம் நல்லா பார்க்குறாங்க, மரியாதை தராங்க. எனக்கு என் வயசுக்கு மரியாதை தராங்க, நல்லா என்னை கவனிப்பாங்க. வந்தோடனே இங்கே போடணுமா, இப்படி உட்காருமா, இப்படி சாப்பிடணுமா, தண்ணி எடுத்து கொடுப்பாங்க, கஞ்சி எடுத்து வந்து கையில் தருவாங்க. நோம்பு வச்சு பொய்யெல்லாம் சொல்லக்கூடாதுயா, எல்லாமே நல்லவங்க தான். என்ன நம்ம வாய் நல்லா சுத்தமாக இருந்தால் உலகமே நல்லது தான். இதெல்லாம் நம்ம கை தான் சுத்தம்.
கேப்டன் பசங்க எப்படி வருவாங்க வருங்காலத்துல?
என்ன?
விஜயகாந்த் சாரோட பசங்க வருங்காலத்துல எப்படி வருவாங்க நினைக்கிறீங்க?
எப்போ?
கேப்டன் பசங்க ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல?
ஆமாய்யா.
பெரியவர் வந்து விஜய் பிரபாகரன் அரசியல் வர போறாரு.
தெரியும், ஒருத்தர் அரசியல் நினைக்கிறாரு.
பெரியவர் வந்து சின்னவர் வந்து திரைப்படங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா தெரியும்.
அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நீங்க?
நல்லா இருக்குங்க, நல்லா இருப்பாருயா. சிங்கத்தை தான் சொல்றேன், ரெண்டு காட்டுல இருக்கிற சிங்கத்தை தான் விட்டு போயிடுறாங்க. ஒன்று நாட்டை காக்குற மாதிரி இருக்காரு, ஒன்று காட்டு வீட்டை காக்குற மாதிரி இருக்காரு. நம்ம ஏழை மக்கள் மனசுல எல்லாம் இருப்பாரு அவங்க. அவர் அதனால தான் அவர் என்ன சொன்னாரு, எந்த இதுல என்ன சொல்லுவாரு, அதிகமா நீங்க 4 பேர் எனக்கு 4 பேருக்கு சோறு போட மாட்டீங்களா, பணம் என்ன பணம் அப்படின்னு கேட்டாரு. அவங்க எதுவுமே பார்க்கலையே. இதை இடிச்சு தள்ளினாங்க. 30 கோடி போட்டு அவங்க கையில் கொடுத்ததை வாங்கினாரு. அவரெல்லாம் மன்னிப்புடையவர். ஒரு மனுஷன் மன்னிப்புக்கூடிய மனுஷன். நம்ம என்ன தப்பு செஞ்சதையும் மன்னிச்சிருவார் அவர். கோபம் அதிகமாக தான், கோபம் இருக்கிறது இல்லையா குணம் இருக்கும். அந்த மாதிரி நல்ல மனுஷன்யா. விஜயகாந்த் மாதிரி என் புள்ள மாதிரி நான் எதுவுமே பார்த்தது இல்லையா. இருக்கிற பிள்ளைங்களை கூட நினைக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப அலை வந்துச்சுன்னா இதை நினச்சதான் உட்காந்து அழுவுன்னு தவிர வேற யாரையும் நினைச்சால மாட்டேன். நான் யாரையும் நினைச்சால மாட்டேன். இவரை நினச்சுதான் அழுவேன் நான்.
விஜயகாந்த் அவர்களையும் நீங்க உங்களை பையன் மாதிரி தான் நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஐயா, என் புள்ளன்னு நினச்சிருக்கேன். அவங்கெல்லாம் என் புள்ள, என் புள்ள விஜயகாந்த். அதுக்கு சொல்கிறாங்க பசங்க போய் விஜயகாந்த்கிட்டே போய் உட்காந்துக்கோ, அங்கேயே சாப்பாடெல்லாம் கிடைக்குது இல்லை. நான் இன்னும் இங்கே வந்து சாப்பாடுன்னு நான் வாங்கி சாப்பிட்டது. என் கை காசு எதனா யார் என் பிள்ளைங்க எதனா ஒரு 10 ரூபாய் பொண்ணுங்க கொடுத்தா கூட அது 10 பேருக்கு சோறு தான் வாங்கி தரேன். பசிக்கு அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரேன். இங்கே ஏதாச்சும் எடுத்து வந்து மிட்டாயோ அது இங்கே கொடுப்பேன். இப்போ கூட பசங்க எடுத்து வரேன்னு நீ எதுவும் சொல்ல அதையா நான் எடுத்துட்டு வரேன். அவர் செத்த நாள்ரா இன்னைக்கு. நாளைக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு செத்த நாள் வியாழக்கிழமை. அம்மாலாம் வந்திருப்பாங்க. எனக்கு லேட் ஆகுது போ, ஆட்டோ பிடிக்கணும் வரணும் அப்படின்னேன். நீ பூ இல்லாத போக மாட்டேன், எல்லாம் வாங்கி எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லி கொண்டாந்து விட்டு போனாங்க. ஆட்டோவில் தான் வந்தேன், 500 ரூபாய் கொடுத்து.
நீங்க இங்க வந்து இது நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட சாப்பிட்டதுன்னு சொல்றீங்க. அதுக்கு காரணம் வந்து நோன்பு இருக்கிறதா இல்ல வேற ஏதாவது காரணம் இருக்கா?
நோம்பு இருந்ததான் என்னன்னா அது காரணம் இல்லை. வந்தால் கூட நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்லாதீங்க. எந்த நேரம் பசி ஆத்துரு புண்ணியமாய் அவரு. அவரே தர்ம கர்த்தா. அவரு அவர் மாதிரி மனுஷன் உலகத்துல மறுபடியும் இருப்பானான்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அவங்க புள்ள மனசுல இருந்தாலும் இருக்கலாம், பிள்ளைங்க மனசுல இருக்கலாம். விஜயகாந்த் தீயம் பிள்ளைங்க மனசுல இருக்கலாம். ஒருத்தர் நாட்டையும் காப்பாற்றுறது தான் விட்டு போயிருக்காரு. காட்டுல இருக்கிற சிங்கத்தை விட்டு போயிருக்காங்க. அவரை நம்பிதான் நம்ம வாழ்றோம். இந்த மாதிரி தான் சொல்றேன்.
என் வயசுக்கு அவங்களான்னு வாங்கி அவங்களான்னு வாங்கி சாப்பிடணும்னு எனக்கு ஆசையும் கிடையாது. அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க ஜெயிச்சு காட்டணும், அன்னைக்கு நான் செத்துடணும். அதுதான் என்னோட ஆசை. என் ஆசை தான். அம்மா ஜெயிச்சு தாங்கோ, பிரபாகர் ஜெயிச்சுட்டாருன்னா அன்னைக்கு நான் சொல்லிட்டு உயிர் வருவேன். இதே இடத்துக்கு வருவேன். இதே இடத்துக்கு வந்து பூ போட்டு அன்னைக்கு வேணா கூப்பிட்டா போயிடுவேன். எம்ஜிஆர் இறந்த, எம்ஜி ராமச்சந்திரன் அவர் இறந்தாரு. அப்போ கூட அவருக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டமான 3 மாதம் ஆகுது ஐயா இறந்து. இது வரைக்கும் அந்த மாதிரி ஆர்ப்பாட்டமான இல்லை, பசி இல்லாத சாப்பாடு. இதே கருணாநிதி, இதே ஜெயலலிதாம்மா, இதே பெரியார், இதே காமராஜர், அண்ணாதுரை எல்லாமே செத்துருக்காங்க. நேரு வரைக்கும் செத்துருக்குது நமக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி அமைதியான ஏரியா, இடம், சாப்பாடு, பசி இல்லாமல் சாப்பாடு. இந்த 3 மாதம் ஆகுது அவர் இறந்து. 2 முடிஞ்சு 3வது மாதம், 2.75 மாதம் ஆகுது. 3 வேளை சாப்பாடு, பசி இல்லாமல் ஏழைங்களுக்கு. நான் யார் எந்த எல்லாரையும் பார்த்துருக்கேன், எல்லா சாமியும் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஆகாரப்பட்டு பசி இல்லாமல் சாப்பாடு பார்த்து இது ஒரே இடம் தான். எல்லாம் பெரியவங்கள அண்ணா எம்ஜிஆர் இருந்திருக்கிறாரு. எம்ஜிஆருக்கு கருப்பு எம்ஜிஆர், எம்ஜிஆரோட விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர்னுவாங்க. அந்த மாதிரி அன்னதானத்துல பெருத்து ஒரு பசி யாத்திரை, பசி ஏழைங்களோட பசி பார்க்குறவர் யாரு? நம்ம விஜயகாந்த். அவரு புள்ள கூட அதே மாதிரி தான் நம்ம ஏழைங்களை தான் காப்பாற்ற வராரு. எல்லாம் மக்கள் கையில் தான் இருக்கு, நம்ம கையில் ஒன்றும் இல்லை. ஒரு மனிதனை வாழ வைக்கணும்னா வாழ வைக்கலாம், தூக்கி விடணும்னா தூக்கி விடலாம், மனுஷனை கவுக்கணும்னா எந்த விதத்துலையும் கவுத்துடலாம். மனிதனோட வாழ்க்கை இப்படிதான். அவர் மனுஷாலுக்காகவே செய்து என்ன எடுத்துட்டு போனாரு? ஒண்ணுமே இல்லை. எதை தோத்தாலும் வெற்றி தான் அணிஞ்சுன்னு போனாரு. வெற்றி தான் அவரு. நீங்க தோத்துட்டேன்னு நினைக்கிறீங்க, அவர் வெற்றி தான் பார்த்தாரு. நம்ம நினைக்கிறது அவர் தோத்துட்டாரு, அவர் தோத்துட்டாரு. அவர் எதுலையும் தோக்கல, எல்லாத்துலயும் அவர் ஜெயிச்சாரு, ஜெயிச்சு காட்டினாரு. சிங்கம் போல ஜெயிச்சாரு. கேப்டன் பிரபாகர் சிங்கம் போல ஜெயிச்சார். அவர் பட்ட கஷ்டத்தை எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா நம்ம பார்க்கல. சிங்கம் மாதிரி ஜெயிச்சு காட்டினாரு. இப்பவும் எங்க போல, அவர் இங்கே தான் இருக்காரு. நீங்க நினைச்சிருக்கீங்க அவர் செத்துட்டாரு, அவர் அப்படி ஆயிட்டாரு, இப்படி ஆயிட்டாரு. அவர் மோத்தா போல. அவர் நல்லா இங்கே தான் இருக்காரு, எல்லாரையும் பார்த்துன்னு தான் இருக்காரு. உலகத்தை சுத்தி இந்தியாவை பார்த்துன்னு தான் உட்காந்துருக்காரு. அவ்வளவுதான். நீங்க நினைக்கிறீங்க அவர் இல்லை, இறந்துட்டாரு. இறக்கல, அவர் மறுபடியும் பிறந்துட்டாரு. இறக்கல, அவர் பிறந்துட்டாரு, மறுபடியும் மறுபடியும் பிறந்திருக்காரு.
அவர் நினைச்சதெல்லாம் சாந்தி அடைஞ்சானா அப்போ போவாரு அந்த லோகத்துக்கு. அது வரைக்கும் நம்ம மக்களை தான் காப்பாற்றி நிற்பாரு. இவரு. சுத்தி இங்கே தான் இருக்காரு. என் கண்ணுக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் அவர் நடமாடுறது, அவர் பேசுற வார்த்தை தான் என் காதுல கேட்குது, ஒலி தான் கேட்குது. அவர் இந்த போனை பாருங்க, அந்த போன்ல ஃபுல்லா அவர் எங்கெங்க பேசுறாரோ அதான் இருக்கும். அந்த மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரியே அவர் சாகல, இந்தியால வாழ்ந்துக்கினே இருக்காரு. இந்தியால வாழ்ந்துட்டே இருக்காரு, மக்கள் மனசுல வாழ்ந்துட்டே இருக்காரு. எல்லாம் நம்ம கையில இருக்கு, மக்கள் கையில இருக்கு. இப்போ அறிங்களே இந்த ஜனம், அப்ப ஏன் இல்ல? இப்ப இருக்கிற ஜனம் ஐயா தோத்துல, ஐயா ஜெயிச்சுட்டு தான் போயிருக்காரு. ஐயா தோத்துட்டு போல, ஜெயிச்சுட்டு தான் போயிருக்காரு. நீங்க நினைக்கிறீங்க தோத்துட்டாரு, ஒன்னும் தோக்கல, எல்லாத்துலயும் ஜெயிச்சுட்டு தான் போயிருக்காரு. எங்க பிரபாகர், கேப்டன் பிரபாகர் ஜெயிச்சுட்டு தான் போயிருக்காரு. கேப்டனு ஜெயிச்சுட்டு தான் போயிருக்காரு. எதுலயும் தோத்துட்டு போல. நீங்க நினைக்கிறீங்க அவர் வாழ்நாளெல்லாம் தமிழ்நாட்டிலே தான் இருப்பாரு. அவர் தமிழ்நாட்டில தான் இருக்காரு. அவர் தோக்கல, இன்னுமே ஜெயிச்சுட்டு தான் இருக்காரு. இன்னும் ஜெயிப்பாரு, இன்னும் ஜெயிப்பாரு, இன்னும் ஜெயிப்பாரு. தமிழ்நாட்டை காப்பாத்துவாரு. எல்லாம் மக்கள் கையில இருக்கு. எல்லாம் செய்யறதும் மக்கள் தான் சதி, மக்கள் கையில இருக்கு. அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க ஜெயிச்சு காட்டணும், அன்னைக்கு நான் செத்தணும். அதுதான் என்னோட ஆசை. என் ஆசை தான். அம்மா ஜெயிச்சுட்டாங்கோ, பிரபாகர் ஜெயிச்சுட்டாருன்னா அன்னைக்கு நான் சொல்லிட்டு உயிர் வருவேன். இதே இடத்துக்கு வருவேன். இதே இடத்துக்கு வந்து பூ போட்டு அன்னைக்கு வேணா கூப்பிட்டா போயிடுவேன்.